என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி 12. வாங்க தொடர்ந்து கதை கேட்கலாம். பார்ட்டி முடிந்ததும் மிஸ் சௌந்தர்யா, நீங்க என்னை என்னுடைய ரூம்ல வந்து பார்த்ததுக்கு அப்புறமா போனா போதும் என்று கூறிவிட்டு ஆராத்யாவின் அப்பா அவரது அறைக்கு சென்றார். அசோக்கும் அவன் அப்பாவும் ஆராத்யா அப்பா முன்னால் கோபமாக வந்து நின்றனர். அண்ணா, இத்தனை வருஷம் நான் தானே உங்க கம்பெனிய நல்லபடியா பாத்துக்கிட்டேன். இப்ப அசோக்கும் என் கூட சேர்ந்து நம்ம கம்பெனிய நல்லா பாத்துக்கிறான். அப்படி இருக்க இப்ப திடீர்னு படிப்பறிவு கூட இல்லாத ஒருத்தனை CEO ஆக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த பதவிய அசோக்குக்கு கொடுத்தா அவன் கம்பெனிய நல்லா பாத்துக்க மாட்டானா? அவனை CEO ஆக்குனது மட்டுமா, ஆராத்யாவுக்கு இந்த ஊர் உலகத்துல வேற மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டான்ற மாதிரி போயும் போயும் இவனை போய் மாப்பிள்ளையாக்கி இருக்கீங்க. சித்தப்பா கேள்விகளை தொடுத்து கொண்டே செல்ல, கணேஷ், ஆராத்யா இன்னைக்கு உயிரோட இருக்கான்னா அதுக்கு காரணம் வேதாதான். என்னண்ணா சொல்றீங்க? ஆமா, ஆராத்யா ஒரு ஆபத்துல சிக்கும் போது அவளை காப்பாத்துனது வேதாதான். யாருக்கு தெரியும், அந்த வேதா தான் அவளை ஆபத்துல சிக்க வச்சு காப்பாத்துற மாதிரி நடிச்சிருப்பான். இல்ல கணேஷ், இந்த சம்பவம் இன்னைக்கு நேத்துக்கு நடக்கல, நடந்து வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனா வேதா தான் தான் அவளை காப்பாத்துனேன்ற உண்மைய யார்கிட்டயும் இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. நாங்களாதான் வேதாவை கண்டுபிடிச்சோம். அவளுடைய உயிரை காப்பாத்தின வேதாவுக்கு அவளை கட்டி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்ல, கல்யாணமே வேண்டான்னு இருந்த ஆராத்யா வேதா தான் மாப்பிள்ளனா கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்றா. அப்புறம் நீ சொன்ன மாதிரி வேதா படிப்பறிவில்லாத ஒருத்தன் கிடையாது, MBA முடிச்சிருக்கான். பெரியப்பா, அவன்கிட்ட இருக்கிற சர்டிபிகேட்டை நீங்க பாத்தீங்களா? அது டூப்ளிகேட்டா இருக்க போகுது. இப்ப எல்லாம் இந்த மாதிரி சர்டிபிகேட்ஸ் ரொம்ப ஈஸியா கிடைக்கும். நீங்க அதை கொஞ்சம் வாங்கி பாருங்க பெரியப்பா. அவன் படிக்காத முட்டாள் அப்படின்னு யார் சொன்னா? சௌந்தர்யா தான் சொன்னா. சௌந்தர்யாவா? ஆமா பெரியப்பா, சௌந்தர்யா அந்த வேதாவோட அத்தை பொண்ணு. அவன் ஒரு படிப்பறிவு இல்லாதவன்றதுனாலேயே அவனை கல்யாணம் பண்ணிக்க அவ விரும்பல. தெரியும். இப்ப அந்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்க போற. ஆமா பெரியப்பா, எனக்கு சௌந்தர்யாவை பிடிச்சிருக்கு, அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வேதாவை பிடிச்சிருந்தது. சரி, அதை விடு, அது உங்க விஷயம், அதுல நான் தலையிட விரும்பல. அப்போதுதான் அரைக்கதவு தட்டப்பட்டது. உள்ள வாங்க என்று ஆராத்யா அப்பா கூற சௌந்தர்யாவும் அவள் அம்மாவும் அறைக்குள் வந்தனர். வாங்க மிஸ் சௌந்தர்யா. சார், உங்களை வந்து பார்த்துட்டு போக சொன்னீங்க. ஆமா, உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும். சொல்லுங்க சார். உங்களுக்கு நல்ல ஒரு வேலை போட்டு கொடுக்க சொல்லி என்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணது வேதா தான்.
அவர் மேல இருந்த மரியாதையாலதான் எந்த ரெக்கமெண்டுக்கும் மசியாதனா அவருக்கு மட்டும் அசைஞ்சு கொடுத்தேன். சௌந்தர்யாவும் அவள் அம்மாவும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். வேதாவால் தான் சௌந்தர்யாவுக்கு இங்கு வேலை கிடைத்தது என்று இருவருக்கும் இப்போதுதான் புரிகிறது. இப்போது அவர்களது விழிகள் அசோக்கின் மீது பதிந்தது. அவன் தலை குனிந்து நின்றான். இப்ப உங்களுக்கு இந்த வேலையை கொடுக்க வேண்டான்னு மிஸ்டர் வேதா சொன்னார்னா நான் உங்களை திருப்பி அனுப்ப வேண்டியதா இருக்கும். அதை கேட்டு சௌந்தர்யாவும் அவள் அம்மாவும் ஆடி போயினர். அசோக்கும் நடுங்கிதான் போனான். சார் என்று சௌந்தர்யா ஏதோ கூற வர, 1 மினிட் மிஸ் சௌந்தர்யா என்றவர் செல்லை எடுத்து வேதாவை அழைத்தார். சில நிமிடங்களில் வேதா அறையில் இருந்தான். அறைக்குள் நிற்பவர்களை பொதுவாக பார்த்துவிட்டு சொல்லுங்க சார் என்றான். வேதா, உங்க ரெக்கமெண்டுக்காக மட்டும்தான் மிஸ் சௌந்தர்யாவை நம்ம புது ஆபீஸ்ல எம்டி பதவிக்கு தேர்வு செஞ்சேன். இப்பவும் இவங்க இந்த பதவியில இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்களா என்று கேட்டார். சௌந்தர்யாவை ஒரு பார்வை பார்த்தவன், சார் ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒருத்தர்னு நினைச்சுதான் நான் இவங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணேன். ஆனா பெரிய நம்பிக்கை துரோகியா இருக்காங்க. இதை நான் இவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. இவங்களை எம்டி பதவியில உட்கார வைக்கிறதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை சார். சௌந்தர்யாவும் அவள் அம்மாவும் வெடவெடத்து போயினர். அவர்களால் எதுவும் பேச முடியவில்லை. அப்படின்னா இவங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டாம், இவங்களை திருப்பி அனுப்பிடலாம்னு சொல்றீங்களா? இல்ல சார், எம்டி பதவிக்கு இவங்க தகுதியானவங்க இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்க விருப்பப்பட்டா எங்கேயே நீங்க வேற ஏதாவது வேலை இவங்களுக்கு கொடுக்கலாம் சார் என்றான். சௌந்தர்யா அசோக்கை பார்த்தாள். சரி என்று அவன் தலையசைத்தான். மிஸ் சௌந்தர்யா, நீங்க இங்க வேலை பார்க்க விரும்புறீங்களா? ஆராத்யா அப்பா கேட்டார். சார், என்னுடைய திறமைக்காக நீங்க இங்க எனக்கு வேலை கொடுக்கறதா அன்னைக்கு சொன்னீங்க. அந்த ஒரு திறமைக்காக என் மேல நம்பிக்கை வச்சு நீங்க எனக்கு வேலை கொடுக்கலாம் சார். நான் நம்பிக்கைக்குரிய நல்ல ஒரு ஸ்டாஃபா கண்டிப்பா இருப்பேன் சார். ஓகே, நீங்க மிஸ்டர் அசோக்கோட அசிஸ்டண்டா வேலை பார்க்கலாம். பெரியப்பா, நான் துபாய் வர வேண்டாமா? அசோக், உனக்கு இங்க ஒரு ஆபீஸ் இருக்குல்ல? ஆமா பெரியப்பா, அதை நான் உங்ககிட்ட சொல்லி இருந்தேனே. சொல்லியிருந்த. அதை பாத்துக்கிறதுக்காக அடிக்கடி கம்பெனி காசுல டிக்கெட் போட்டுட்டு நீ சென்னை வந்து போறது சரியில்லை. அதனால நீ இங்கேயே வேலை பாரு. உன்னுடைய ஆபீஸ பாத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும், இங்கேயே வேலை பார்த்த மாதிரியும் இருக்கும். அசோக்கால் ஒன்றும் பேச முடியவில்லை. அப்புறம் கணேஷ், நீ ஆபீஸ் ஆபீஸா ஏறி இறங்கி அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நீ வீட்லயே இருக்கலாம். மாசம் மாசம் கரெக்டா உன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு பென்ஷன் மாதிரி ஒரு தொகை வந்துடும். அண்ணா, ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு? இந்த முடிவை நான் இப்பவும் எடுக்காட்டி என்ன மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்துல வேற இருக்கவே முடியாது. புரியாமல் சித்தப்பா பார்க்க, நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியலையா?
திறமையான 5 கம்பெனிகளை செலக்ட் பண்ணதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். நீயும் திறமையான 5 கம்பெனிகளை செலக்ட் பண்ண. ஆனா அவங்கள செலக்ட் பண்ணதுக்காக அவங்க கிட்ட இருந்து கோடி கோடியா லஞ்சம் வாங்கியிருக்க. இதே மாதிரி நீ என்னென்ன செஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது. உன்னை நம்பி நான் இத்தனை நாள் பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைச்சிருந்தேன். அதையெல்லாம் நீ செஞ்சிருக்க. ஆனா அதுல இதே மாதிரி என்ன நான் செஞ்சு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது. நான் அதை ஆராய்ச்சி பண்ணவும் தயாரா இல்ல. இப்ப நீ வாங்குற இந்த லஞ்சத்துல அசோக்குக்கு எந்த பங்கும் இல்லைன்னு நான் நினைக்கல. ஆனா அவனுக்கு சின்ன வயசு, தண்டிச்சு வெளியே அனுப்ப நான் விரும்பல. திருந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன். அதை அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு திருந்துனா நல்லபடியா இங்கேயே இருக்கலாம். இல்லையா அவன் ஆரம்பிச்ச அந்த கம்பெனியை மட்டும் பாத்துக்க வேண்டியதுதான். ஆராத்யா அப்பா கூற தலை குனிந்த அசோக், சாரி பெரியப்பா, இனி என் சைட்ல இருந்து எந்த தப்பும் நடக்காது. நல்லது. ஆனா அசோக், நீ ஒரு விஷயத்தை நினைவுல வச்சுக்க. நான் உன்னை எப்பவும் கண்காணிச்சுட்டே தான் இருப்பேன். சின்ன ஒரு தப்ப நீ செஞ்சாலும் உன்னை நான் மன்னிக்க மாட்டேன், வெளியே அனுப்பிடுவேன். இப்ப நீங்க எல்லாரும் போலாம். அவர் கூற வேதாவும் அங்கிருந்து நகர, மிஸ்டர் வேதா, நீங்க மட்டும் இங்கேயே இருங்க, அவங்க போட்டும் என்றார். சித்தப்பா அசோக், சௌந்தர்யா, அவள் அம்மா நால்வரும் வெளியே சென்றதும், வேதா, ஆராத்யா உங்ககிட்ட பேசினதா சொன்னா, அதனாலதான் நான் உங்ககிட்ட எதுவும் கேட்காம உங்களை என்னுடைய மருமகன் ஆக்கிக்க போறேன்னு எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டேன். அந்த நேரத்துல உங்க முகத்துல ஒரு அதிர்ச்சியை பார்த்தேன். நான் தப்பு பண்ணிட்டேனோ? உங்ககிட்ட பேசி இருக்கணுமோ? நோ சார், ஆராத்யா மேம் என்கிட்ட பேசினாங்க. ஆனா நீங்க இப்படி திடீர்னு எல்லார் முன்னாடியும் இந்த விஷயத்த சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஓ அப்படியா, சாரி. சௌந்தர்யா உங்ககிட்ட ரொம்ப மோசமா நடந்துகிட்டதா ஆராத்யா என்கிட்ட சொன்னா. எனக்கும் கோபம் வந்துடுச்சு. நீங்க உயிரா நேசிச்ச ஒரு பொண்ணு எப்படி உங்ககிட்ட இப்படி நடந்துக்கலாம்? அதுதான் ஆராத்யா சொன்னதுதான் சரின்னு எதை பத்தியும் யோசிக்காம அவ சொன்னதை அப்படியே செஞ்சுட்டேன். சார், இந்த விஷயத்துக்காக நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் சார். அந்த இடத்துல நீங்க என்ன வானளாவ உயர்த்திட்டீங்க. அது எனக்கும் என் ஃபேமிலிக்கும் பெரிய கௌரவமா இருந்தது சார். வேதா, நான் ஒன்னும் உங்களை சும்மா தூக்கி உயர்த்தல. நீங்க அதுக்கு தகுதியானவரே தான். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அப்புறம் வேதா, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லைல்ல? நோ சார், எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்ல. Thank you Veda. அவளும் நீங்கன்னா ஓகேன்னு தான் சொன்னா. சரி, உங்ககிட்ட கேட்காம உங்களை தூக்கி ஒரு பதவியில உட்கார வச்சுட்டேன். அதுக்காக நீங்க என்ன மன்னிக்கணும். உங்க சுதந்திரத்தை பறிக்கிறதுக்காக நான் அப்படி பண்ணல. உங்க அத்தை பொண்ணுடைய திமிருக்கு நல்ல சவுக்கடி கொடுக்கணும்னு ஆராத்யா தான் சொன்னான். அவ சொன்ன மாதிரி தான் நான் இப்ப செஞ்சிருக்கேன். அதுக்காக நீங்க உடனே பதவியை ஏத்துக்கணும்னு எல்லாம் இல்ல. நீங்க விருப்பப்பட்ட மாதிரி ஒரு ஃப்ரீ பேடா சுத்தி திரிஞ்சதுக்கு அப்புறமா எப்ப பதவியை ஏத்துக்கணும்னு தோணுதோ அப்ப வந்து நீங்க பதவியை ஏத்துக்கலாம். ஆனா உங்களுடைய கல்யாணம் அதை தள்ளி போட முடியாது. உங்க தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதும் அதை கண்டிப்பா நடத்தணும். நானும் மாமாவும் முறைப்படி உங்க வீட்டுக்கு வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறோம். இத உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுங்க.
ஓகே சார், நான் சொல்லிடுறேன். அப்புறம் சார், உங்களுக்கு பத்திரிகை வைக்கணும். அப்பா அம்மாவும் தங்கச்சியும் வெளியே வெயிட் பண்றாங்க. நீங்க எப்ப ஃப்ரீயா இருப்பீங்கன்னு சொன்னா அந்த நேரத்துல வந்து பத்திரிகை வைப்போம். வேதா, இதுல ஃபார்மாலிட்டி பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. இப்பவே கொடுங்க, நாங்க வாங்கிக்கிறோம். ஓகே சார், அப்படின்னா ராஜா சாரையும் ஆராத்தியா மேடத்தையும் இந்த ரூமுக்கு வர சொல்லுங்க. நான் அப்பா அம்மா தங்கச்சியை கூட்டிட்டு வந்துடுறேன். ஓகே. அவர் கூற அறையிலிருந்து வெளியே சென்ற வேதா சில நிமிடங்களில் தன் அப்பா அம்மா துளசியோடு அறைக்குள் வந்தான். இப்போது அறையில் ஆராத்யாவும் அவள் தாத்தாவும் இருக்கிறார்கள். மூவரும் புன்னகையோடு வேதாவையும் குடும்பத்தையும் வரவேற்றனர். அவர்களும் கொண்டு வந்த பத்திரிகையை அவர்களுக்கு தாம்பூல தட்டில் வைத்து கொடுக்க அதை வாங்கி கொண்ட தாத்தா, வேதா, துளசியுடைய மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு என்று கேட்டார். கவர்மெண்ட் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காரு சார். ஓ அப்படியா, ஓகே சார், நாங்க கிளம்புறோம், கல்யாண வேலைகள் நிறைய இருக்கு. வேதா கூற, கல்யாண வேலையில எங்களை மறந்துடாதீங்க வேதா, ஃபேமிலியோட வர முடியாட்டி நீங்க மட்டுமாவது வந்துட்டு போங்க. ஆராத்யா அப்பா கூற, கண்டிப்பா சார் என்றான். வேதா அப்பா கரத்தை பிடித்த தாத்தா, நாங்க முறைப்படி வீட்டுக்கு வந்து பேச வேண்டியது பேசுறோம், துளசி கல்யாணம் முடியட்டும் என்றார். சரிங்கய்யா வாங்க என்றார் அப்பா. ஆராத்யாவும் அப்பா தாத்தாவும் அவர்களை மகிழ்ச்சியோடு வழி அனுப்பி வைத்தனர். திருமண வேலைகள் நிறைய இருந்ததால் வேதா மட்டும்தான் அலுவலக திறப்பு விழாவுக்கு வந்து தலை காட்டிவிட்டு வீடு திரும்பினான். ஆராத்யாவிடம் பேசும் ஒரு வாய்ப்பு அவனுக்கு அமையவே இல்லை. இரவு படுக்கைக்கு வந்தபோதுதான் செல்லை எடுத்து ஏதாவது மெசேஜ் இல்லை அழைப்பு வந்திருக்கிறதா என்று பார்த்தான். இதோ ஆராத்யாவிடமிருந்து அவனுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கிறது. இன்று காலை வந்த மெசேஜ் அது. இருந்த பரபரப்பில் அவன்தான் கவனிக்கவில்லை. அதை பிளே செய்தான். வேதா, நீங்க உயிரா நேசிச்ச உங்க சௌந்தர்யா உங்களுக்கு இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சிருக்கவே கூடாது. அது ரொம்ப வேதனையான விஷயம்தான். என்னாலேயே தாங்கிக்க முடியல, உங்களால எப்படி தாங்கிக்க முடியும்? இது எப்படி எனக்கு தெரியும்னு யோசிக்கிறீங்களா? அங்க நடக்கிற எல்லாத்தையும் நான் லைவா என் ரூம்ல உட்கார்ந்து பாத்துட்டு இருக்கேன். அவங்க உங்களுக்கு செஞ்சது நம்பிக்கை துரோகம். அவங்கள சும்மா விடவே கூடாது. அவங்க விலகுனது கூட தப்பில்ல, ஆனா அவங்களுடைய திமிர் அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுக்கு அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்தே ஆகணும். அது எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தேன். நீங்க எனக்கு அந்த ஹெல்ப்ப செஞ்ச மாதிரியும் இருக்கும், சௌந்தர்யாவுடைய மூக்க உடைச்ச மாதிரியும் இருக்கும். நான் ஒரு சின்ன பிளானோட அங்க வரேன். எது நடந்தாலும் நீங்க எனக்கு எதிரா எதுவும் பேசிடாதீங்க. பின்னாடி பொறுமையா என்னுடைய திட்டத்தை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். மெசேஜ் அதோடு முடிவடைந்தது. ஆராத்யா முன்னாடியே எனக்கு விஷயத்தை தெரியப்படுத்தி இருக்காங்க, நான் தான் கவனிக்கல. மெசேஜ் அனுப்புறவங்க ப்ளூடிக் விழுந்ததா இல்லையானும் செக் பண்ண மறந்துட்டாங்க போல. எல்லாருமே ரொம்ப பிஸியா இருந்ததால யாரும் எதையும் கவனிக்கல. ஆமா, அவங்க திட்டம் என்னவா இருக்கும்? அதுதான் முன்னாடியே என்கிட்ட சொல்லிட்டாங்களே. ஒரு வருஷம் அவங்க கூட அவங்க புருஷனா நடிக்கணும், அவ்வளவுதானே. எந்த சேதமும் இல்லாத ஒரு உதவி செஞ்சாதான் என்ன? தனக்கு தானே கேட்டுக்கொண்டவன் மெல்ல விழிகளை மூடினான். அப்படியே உறங்கியும் போனான்.
பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.